ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அன்பிற்குரிய சிந்து உங்களோட இன்னொரு வீடியோவை சந்திக்க வந்திருக்கிறேன். நேற்று உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ஏர்போர்ட்டில் வந்து ஏர்போர்ட்டில் என்னென்ன செய்ய போ ஏர்போர்ட்டுக்கு போகிற பாதையில் என்னென்ன செய்ய போகிறோம்ன்றது தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறோம், அங்கே போய் ஃப்ளைட்டெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் ஏர்போர்ட் ஃப்ளைட் ஏறி போனது இல்லை இன்னும். சும்மா போய் பார்ப்போம் என்னதான் நடக்குது சூரிச் ஏர்போர்ட்டில் என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ரெயின் எடுக்க போகிறோம். நாங்கள் போகிற சூரிக் பயணத்துக்காண்டி. இங்கே இனி குளிர் துவங்கிட்டு எங்களோட ஊர் மலையில் வந்து ஸ்னோ கொட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கொட்டியிருக்கண்டு. மேல் உச்சி மலையில் வந்து விண்டர் துவங்கிட்டுது. இப்போ வந்து இங்கே விண்டர் துவங்கிட்டுது. கீழே இன்னும் ஸ்னோ கொட்டல, ஆனால் மேல் மலையில் ஸ்னோ நேற்றிரவு கொட்டி இருக்குது. இனி கீழேயும் கொட்டினோன்னு எல்லாம் பச்சை பசேலண்டு இருக்கிற இடம் வந்து வெள்ளை பசேலண்டு ஆயிடும். ஸ்னோ எல்லாம் கொட்ட துவங்கிட்டது மேல் மலையில. நாங்கள் இப்போ வெடன்ஸ்வில் போய் அங்கே வந்து வெடன்ஸ்விலேருந்து துருவா வந்து ஃப்ளுக்காஃபனுக்கு வந்து ரெயின் அந்த ரெயின் தான் எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் ரெயினில் போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் இப்போ சூரிச் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இதுக்குள்ள கியோஸ் இருக்கு. நாங்கள் வந்து ரெண்டாவது மாடியில தான் ஃப்ளைட் எல்லாத்தையும் பார்க்கலாமா. இப்போ ரெண்டாவது மாடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே நின்று தான் பார்க்குறது. சின்ன பிள்ளைகளை மேலே அக்ஷயை கூட்டி கொண்டு போகிறேன். அக்ஷய்க்கு ஃப்ளைட்டை காட்டுவோம். ஆனால் அக்ஷய்க்கு பிடிக்காதான் ஃப்ளைட் ரெண்டு சொல்கிறார். பாப்போம். வந்து இதுக்குள்ளால போகணும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளால அக்ஷய் ஞாபகம் இல்லை.
அக்ஷிக்கு கொஞ்சம் தெரியும் எப்படி இருக்கிற நேரம் மேலே
அக்ஷய் ஒருக்கா வந்து நாங்களா முதல் ஒருக்கா என்ன அக்ஷய்?
நாங்கள் முதல் நல்லா மேலே போய் கொடுத்தோம். நம்ம தூரம் நல்லா
இந்த சூரிக் ஏர்போர்ட் எல்லாரும் பரபரப்பாக இருக்கணும். பரபரப்பாகவே இந்த ஃப்ளைட்டை பிடிக்க தெரியணும். நாங்கள் வந்து ஃப்ளைட்டு ஏற வரையில் ஃப்ளைட்டை பார்க்க வந்தாங்க. இதுதான் இந்த ஃப்ளுக்காஃபன் என்று சொல்கிற சூரிக்கில் இருக்கிற ஏர்போர்ட். தலைவிழா தெரியுது நான் வீடியோ எப்படி எடுக்க.
நான் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து ஒரு ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணி நான் வீட்டு ஃபோன் நம்பர் வந்து இங்கே வேலை செய்யாது தானே. அப்போ தான் நாங்கள் வந்து ஃப்ளைட்டை போய் பார்க்கலாமா? இதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஃப்ளைட்டு வந்து நல்ல ஹாப்பி ஃப்ளைட் பார்க்க போகிறோன்னு. ஆனால் ஃப்ளைட்டில் ஏறுறது பயமாம் எனக்கு. இங்கே தான் ஃப்ளைட்டெல்லாம் நிற்கிது. அக்ஷய் வந்து பைலட்டர் ஆகி சில வேளை அக்ஷயும் பைலட்டர் ஆகலாம்.
அம்மா, அங்க ஒரு நல்ல பெருசு பிளேன்.
ஐயா, இங்கெல்லாம் ஃப்ளைட் நிற்கிறது. அங்கே ஒரு ஃப்ளைட் ஒன்று பறக்குது. நாங்கள் ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து டிக்கெட் எடுத்து பார்க்க வந்துட்டோம். இப்போ நான் இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. Bye friends.